ஹாய் ஆல், உயிர்மெய் எழுத்துக்கள் வாசித்து பழகுவோம்ல இன்னைக்கு நெடில் ஏ வரிசை தான் படிக்க போகிறோம். படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் டூ டைம்ஸ் நான் படித்து காட்டிடுறேன். அண்ட் தேர்ட் டைம்லேருந்து நீங்கள் என் கூட சேர்ந்தது படிங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் வாசித்து பழகுவோம். ஏ வரிசை. கே, நீண்டு ஒலிக்கணும். கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ழே, லே, ரே, நே. ஏ வரிசை. கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ழே, லே, ரே, நே. இப்போ என்னோட சேர்ந்து படிக்கிறீங்களா? உயிர்மெய் எழுத்துகள் வாசித்து பழகுவோம். நெடில் ஏ வரிசை. கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ழே, லே, ரே, நே. இதை வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Stay tuned.